கத்த முடியல. அவர் தான் சொல்றாரு, முதல்ல இருந்து புது மாடு முன்னாடி வாங்கன்னு.
புது மாடா?
முதலாவதாக செல்வனேந்தல் ஏ சுந்தரராஜன் சேர்வகார நினைவாக, இரண்டாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக கார்பரேட் ஒன்றிய கழக செயலாளர் பி ஏ பெரியசாமி,
விரட்டு மாடு, புது மாடு போல.
கடலாடி ஆடிட்டர் முருகன். தற்போது மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் செட்டியார் பொய்யாத நல்லூர் பி எம் சின்ன மரக்கையர் இணைந்து அயனகிலா. போட்டு போட்டு போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. தற்போது முதலாவதாக திருவாப்பாடி
போய்க்க போய்க்க போய்க்க, பாலத்துக்கு அங்கிட்டு போயிடும்.
கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி ஏ பெரியசாமி, கடலாடி ஆடிட்டர் ஜெய முருகன். இரண்டாவதாக செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வகார நினைவாக, மூன்றாவதாக நினைவாக தேவர் மகன் செட்டியார்.
ஏ மாடு மாடு.
கடுமையா போகுது அந்த விரட்டு மாடு.
ம்
பாரு, அது வளர்த்து மாடு போனுச்சுன்னா கணக்கன்னு போயிடும்.
அண்ணா போய்க்கண்ணே.
அது வராது. நல்ல முறையான வளர்த்து மாடா இருக்கும்.
ஏ மாடு வந்துச்சு வந்துச்சா.
அண்ணா எல்லாம் ஒன்றும் வரது போய் போயிருந்தேன். இதுவும் பூக்கொல்லா?
ம்
இது எல்லாத்தையும் விட்டுருவா, பார்த்துட்டு போயிருவோமா?
ஆமாம்,
நிறுத்துவ, இங்கே பின்னாடி பாரு.
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிட்டே போகிறேன். வாங்க வாங்க வாங்க. எல்லாருமே காட்டினா தான். நேற்றுலாம் நம்ம மாடை யாருமே காட்டல. எப்படி வந்துச்சு என்னென்னு சும்மா ஒவ்வொரு கட்டாப் காட்டினாலும் சரி, புரியுதா இல்லையா?
ம் போயிண்ணே போயிண்ணே போயிண்ணே. தேன் சிட்டு தானே?
ஆ உட்கார மாட்டேமா போக மாட்டேமா.
நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி, கடலாடி ஆடிட்டர் ஜெயமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை. மூன்றாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகார நினைவாக.
இடத்து மாதிரி சூப்பராக வருதா?
ஆமா, புதுமானானே அண்ணே.
போயிடுறேன் போயிடுறேன்.
தற்பொழுது நான்காவதாக கிழக்கமங்கலம் மீன்பாடி ஐயனார் நீலாவதி மூவனூர் பதினெட்டாம் படி கருப்பர் ராஜகோபா. ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பத்தி ரெண்டு வண்டி, ரெண்டு சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. காரு ஓரங்கட்டுங்க அண்ணே, காரு ஜோசிப்பு நிக்கணும்னே. மீண்டும் முதலாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா பொய்யாத நல்லூர் அயன் அகிலா பி எம் எஸ். இரண்டாவதாக திருவாப்பாடி கார் போட்டும்னே, கார் போட்டும்னே போட்டு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் கார் போய்கிட்டாரு. டாடாசி ஒரு மலருங்க P M Periyasamy, Kadaladi auditor Jayamurugan. மூன்றாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. நான்காவதாக Kalakkamangalam Moovanur. Bus stand bus stand சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம வந்து இருக்கிறோம். தற்பொழுது ஐந்தாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக. மூணு மாடு தனியா, நாலு அஞ்சு தனியா. போடு போடு போடு, கார் போட்டு கார் போட்டு வரிசையா கடத்துறது. யாரும் மாடு பிடிக்காதே, கடத்துறது மாடு பிடிக்காதே, வரிசையா வண்டி கிடக்கு. போட்டு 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 அப்பா போப்பா முன்னாடி போற பைக் மாடு வந்துருச்சு. முதல் மாடு கலியநகரி, இரண்டாவதாக திருவாப்பாடி கடலாடி, மூன்றாவதாக செல்வனேந்தல். தற்பொழுது நான்காவதாக மூவனூர், ஐந்தாவதாக அம்புராணி. திருப்பி திருப்பி அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும். பாலம் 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 கவனம்.
ஹலோ, என்னடா இந்த பந்தயம்?
இதான் ஓகே. ரைட்டு, முத மாடு ஓகே.
ஹலோ, என்னடா இந்த பந்தயம்?
மாடு ரெண்டு மூணு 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 நல்ல மாடு அஞ்சா இருக்கா? அஞ்சா மொத்தம் வந்து
ஆப்போசிட்ல மாடு.
ஆ மாடு பின்னாடி
நான்காவதாக மூவனூர் கலக்க மங்கலம் இணைந்து
போகாத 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 போகாத.
ஏய் பைக்கு, ஏய் பைக்கு மெதுவா போயா. ஏய் என்னடா போட்டு பின்னுது ஏதோ கோளாறு ஆக போகுது.
முன்னாடி போற வண்டியில
ஏய் ஏறி இருக்கிற மேல.
ஐயா
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மகள்
முன்னாடி போனால் நல்லா இருக்கும். ஐயோ
இதான் வருது.
அதான் முன்னாடி போனால் சூப்பராக இருக்கும். ஓகே.
நம்பர் பாண்டிச்சேரியில அப்புறம் அப்படித்தான் இருக்கும். முதமாடு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy, Kadaladi auditor Jaya Murugan. Sir பைய போய்கிட்டே இருக்கட்டும். கவனம் சென்டர்ல கட்ட. தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக பொய்யாதநல்லூர் கலியநகரி, ஐந்தாவதாக அம்பராணி, ஆறாவதாக மூவனூர். முன்னாடி வாங்கப்பா. ஏ பைக்கு வா, பைக்கு வா, மாடு பக்கத்துல. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உள்ளூர் காளிமுனை தனிகொண்டான் கோட்டை ராஜா விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எல் சின்ன மரக்கை ராயன் அஸ்லாம் தனியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக அம்பராணி தலையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக.
ஆ சென் சென்ட்ரா வைண்ணே.
ஐந்தாவதாக கலசமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி மூவனூர் இணைந்து.
முதமாடு திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி கடலாடி ஆடிட்டர் ஜெயம் முருகன். போடுப்பா போடுப்பா போடுப்பா. தற்பொழுது இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கையர். மூன்றாவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் ராஜா. விழானூர் எஸ் கே சுல்லா டிரான்ஸ்போர்ட். தற்பொழுது நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி. முதமாடு மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கையர் ராயன் அஸ்லாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. கௌதா. மூன்றாவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை ராஜா தெளிகொண்டான் விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். தற்பொழுது நான்காவதாக வெள்ளூர், மூன்றாவதாக கலக்கமங்கல மேல்பாதி ஐயா நீலாவதி. தற்போது முதமாடு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Kadaladi auditor Jayam Murugan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கை ராயனசிலாம் கார்போர்டு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனா லீலாவதி மூவனூர் பதினெட்டாம் படி கருப்பர் ராஜகோபால் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளூர் காளிதுணை தனிகுண்டான் கோட்டை ராஜா மூவனூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட்.
கலக்கமங்கலம் முத மாடு ஆகுது.
நாலு மாடு தனியா, இருபத்தி ஓரு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Kadaladi auditor Jayamurugan.
ஏன் ஏன் ஏன்
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கை ராயனசிலாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஒரே திருவா திருவா தானே, அப்படியே போனேன்.
தற்பொழுது மூன்றாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி, பூமனூர் பதினெட்டாம் படி கருப்பர் ராஜகோபால். நான்காவதாக வெள்ளூர் காளிதுணை தனிகொண்டான் கோட்டை Raja, Pilanur S K transport Sullan S K transport அவர்களுடைய மாடு. நல்லா தள்ளி வாங்க பாப்பா, பைக்கு நல்லா முன்னாடி வாங்க, பைக்கு வாங்க முன்னாடி. முதமாடு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Kadaladi auditor Jayam Murugan அவர்களுடைய மாடு. நல்லா முன்னாடி தள்ளி வாங்க. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கே ரயன் அஸ்லாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டம் வாங்க, பைக் வாங்க. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா மூமனூர் பதினெட்டாம் படி கருப்பர் ராஜகோபால். நான்காவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் ராஜா, விளானூர் எஸ் கே சுல்லான் டிரான்ஸ்போர்ட். நாலு மாடுதான் வரும். வண்டி எல்லாம் போது கவனம். மீண்டும் முதலாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி, ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஆடிட்டர் ஜெயம் முருகன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை சுந்தரபாண்டி. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கே ராயன் அசுலாம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
பின்னாடி ஆளை வச்சுட்டா.
மூன்றாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா மோகனூர் பதினெட்டாம் படி கருப்பர் ராஜகோபால். நான்காவதாக வெள்ளூர் காளிதுணை கோட்டை தனிகொண்டான் Raja, Vilanur S K Sullan transport. Car போட்டும், கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, போய்கிட்டே இருக்கட்டும். பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் P M Periyasamy Kadaladi auditor Jayam Murugan. இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கைய ராயன் அசுலாம். தற்பொழுது மூன்றாவதாக பூவனூர் பதினெட்டாம் படி கருப்பர் ராஜகோபால் கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி பார்க்கணும். பார்வையாளர்கள் தள்ளி நின்னுக்கங்க. முத மாடு வளர்த்து மாடு பாயும் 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 தள்ளிக்கிறங்க.
முதமாடு திருவாக்காளி கடலாடி, இரண்டாவதாக கலியநகரி பொய்யாதநல்லூர், மூன்றாவதாக திரையகுடி போவனூர். முதமாடு பெருமாசாமி,
அண்ணே மெதுவா போனேன். ஏன்னா நீ போய்க்க போய்க்க இப்போ.
பதினெட்டாம் படி கருப்பர் மிகுந்த கவனமாக
ஏய் எதுக்கு எங்க இருக்கா?
கரியநகரி மூன்றாவதாக
போய்க்க போய்க்க போய்க்க.
போற கட்டுங்க.